ஹை ஃப்ரெண்ட்ஸ், ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 574. Power number A board 5, D board 6, 65 74. Single board மட்டும் பாஸ் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் சிம்பிளாக வின்னிங் எடுக்கலாம். வாங்க கெஸ்ஸிங் பார்க்கலாம். LG channel 13/6/24. Karunya plus 526. D A B C. 5 ஏதாவது ஒரு இடத்துல கண்டிப்பாக வரும். 5 இல்லாமல் ஆட்டமே இருக்காது. ஆல் போர்டு 4 3. அப்படி 3 வந்துச்சுன்னா சி போர்டில் வரும். D board, A board, B board, C board 5 ஒரு நம்பர் கன்ஃபார்ம். ஆல் போர்டு 4 3. அப்படி 3 வந்தால் சி போர்டு அல்லது ஏ போர்டில் வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சொல்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சிங்கிள் போர்டு ஆல் போர்டு முடிஞ்சு போச்சு. ஏபி பிசி ஏசி 43 34 53 35 45 54 50 செட்டு ப்ளே பண்ணுங்கள். 50,000 ரூபாய் வின் பண்ணி போயிட்டே இருங்க. இந்த டூ டிஜிட் மட்டும் மிஸ் பண்ணாதீங்க. இந்த டூ டிஜிட்டில் வின்னிங் மிஸ் ஆகாது. ஏபிசி 403 501 53. 3 நம்பர் பாக்ஸ் வின்னிங் எடுக்கிறோம். All the best.